மாற்றுத்திறனாளிகளின் wheel chair cricket இந்திய அணியின் கேப்டன் என கூறி முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட பலரையும் ஏமாற்றிய ராமநாதபுரத்தைச் சேர்ந்த வினோத் பாபு மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் இன்று ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வழக்கு பதிவு செய்துள்ளனர் போலீசார். ராமநாதபுரம் மாவட்டம் கீழ செல்வனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் வினோத் பாபு. மாற்றுத்திறனாளியான இவர் தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாடியுள்ளார். இந்த சூழ்நிலையில் கோவில் படத்தில் வரும் வடிவேலு போல கடையில் போலி கோப்பைகளை வாங்கி கொண்டு தான் மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் என்றும் வெளிநாடுகளுக்கு சென்று wheel chair cricket போட்டியில் விளையாடி வெற்றி பெற்றுள்ளதாகவும் கூறி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் மட்டுமின்றி பல்வேறு முக்கிய பிரமுகர்களிடமும் வாழ்த்து பெற்றுள்ளார் வினோத் பாபு. மேலும் அவர்களிடமிருந்து அரசு நிதியுதவியும் பெற்றுள்ளார். அதற்கெல்லாம் உச்சகட்டமாக கடந்த ஆண்டு லண்டனில் நடைபெற்ற வீல்சேர் டுவெண்டி டுவெண்டி உலக கோப்பையை வென்று இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்திருப்பதாக கூறி முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடமும் பாகிஸ்தானில் நடைபெற்ற ஆசிய கோப்பையை வென்றிருப்பதாக கூறி விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin ஆகியோரிடமும் பிரம்மாண்டமான கோப்பையை காட்டி வாழ்த்து பெற்றிருக்கிறார். இது குறித்த புகைப்படங்கள் தமிழ்நாடு முதல்வரின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கங்களில் கடந்த ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வெளியானது. அதில் முதல்வர், அமைச்சர் ராஜகண்ணப்பன் மற்றும் வினோத் பாபுவின் நண்பர் தினேஷ்குமார் ஆகியோரும் இருந்தனர். உலக கோப்பையுடன் முதலமைச்சரை சந்தித்த புகைப்படங்கள் வெளியான பிறகுதான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து உளவுத்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவல்கள் வேறு மாதிரியாக இருந்தன. வினோத் பாபுவிடம் பாஸ்போர்ட்டே இல்லை என்பதும், கடையில் விதவிதமான கோப்பைகளை வாங்கி முதல்வர் உட்பட பலரையும் இந்த வினோத் பாபு வினோதமாக ஏமாற்றியுள்ளதும் தெரிய வந்தது. மேலும் தனது நண்பர்கள் முதல் முக்கிய பிரமுகர்கள் வரை என பலரையும் ஏமாற்றியுள்ள மாற்றுத்திறனாளி வினோத் பாபு லட்சக்கணக்கில் பணம் கறந்ததும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் முதலமைச்சருடன் எடுத்த புகைப்படத்தில் இருந்த வினோத் பாபுவின் நண்பர் தினேஷ்குமார் கூறுகையில், என்னை நம்ப வைத்து ஒரு லட்சம் ரூபாய் மோசடி செய்ததோடு முதலமைச்சரை சந்தித்த புகைப்படத்தில் என்னையும் இடம்பெற செய்து அவருடைய மோசடிக்கு நானும் உடந்தை என்ற தோற்றத்தை வினோத் பாபு ஏற்படுத்தியுள்ளார். இதனால் நான் மிகுந்த மன உளைச்சல் அடைந்திருக்கிறேன். எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமநாதபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரிடம் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி தினேஷ்குமார் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து வினோத் பாபு மீது four nought six, four twenty ஆகிய இரண்டு பிரிவுகளின் கீழ் குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டர் உமா மகேஸ்வரன் இன்று வழக்கு பதிவு செய்திருக்கிறார். இதேபோல் மாவட்ட எஸ்பி தங்கதுரையிடம் A P J Michel para sports association மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பாரா ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் சார்பிலும் வினோத் பாபு மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து வினோத் பாபு மீது விசாரணையை போலீசார் துவங்கியுள்ளனர். இதற்கிடையே மாற்றுத்திறனாளியான வினோத் பாபு ஏமாற்றுத்திறனாளியாக பலரிடமும் லட்சக்கணக்கில் மோசடி செய்துள்ள சம்பவங்கள் அடுத்தடுத்து வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. அந்த வகையில் மின்னம்பலத்தை தொடர்பு கொண்ட வினோத் பாபுவின் பள்ளிக்கால நண்பரான கடலூரைச் சேர்ந்த ராஜசேகரன் என்பவர் கூறுகையில், வினோத் பாபு முதல்வருடன் எடுத்த புகைப்படத்தை பார்த்ததும் அதிர்ச்சியடைந்தேன். பள்ளி படிப்புக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு என்னை தொடர்பு கொண்ட வினோத், நான் இந்திய மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் அணியில் கேப்டனாக உள்ளேன் என்றும் தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறையில் பணியாற்றி வருகிறேன் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து எனக்கு அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி என்னிடமிருந்து இரண்டரை லட்சம் ரூபாயை பெற்றார். ஆனால் வேலையும் வாங்கி தராமல் தொடர்ந்து ஏமாற்றி வந்தார். இதற்கிடையே கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் கடலூர் மற்றும் ராமநாதபுரம் எஸ்பி அலுவலகத்தில் நான் புகார் அளித்தேன். அது தொடர்பான விசாரணைக்கு அழைத்த போது தான் மாற்றுத்திறனாளி என்பதால் கடலூருக்கு வர முடியாது என்றார். பின்னர் ராமநாதபுரத்தில் போலீசார் நடத்திய விசாரணையில் தன் தவறை ஒத்துக்கொண்ட வினோத் பாபு எழுத்துப்பூர்வமாக மன்னிப்பு கோரி பணத்தை திருப்பி தந்து விடுவதாகவும் கூறினார். ஆனால் இதுவரை வெறும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மட்டுமே திருப்பி தந்துள்ளார். இது போன்று பலரிடமும் வினோத் பாபு லட்சக்கணக்கான ரூபாய் மோசடி செய்துள்ளார் என்று தெரிவித்தார். இதெல்லாம் போக கிரிக்கெட்டில் ஆர்வமுடைய இரண்டு மாற்றுத்திறனாளிகளிடம் உங்களை இந்திய அணியில் சேர்த்து விடுகிறேன் என்று கூறி அவர்களிடமும் இரக்கமின்றி ஆயிரக்கணக்கில் பணம் பறித்துள்ளார் இந்த போலி கேப்டன் வினோத் பாபு. இந்த சம்பவத்தின் மூலம் நண்பர்கள், பிரமுகர்கள் மட்டுமின்றி ஒரு அரசாங்கத்தையே மாற்றுத்திறனாளி என்ற போர்வையில் ஏமாற்றியுள்ள வினோத் பாபுவின் திட்டங்கள் திடுக்கிட செய்துள்ளன. இது போன்ற ஒரு சிலரால் உண்மையான உதவி தேவைப்படும் மாற்றுத்திறனாளிகளையும் சந்தேக கண் கொண்டு பார்க்க வேண்டிய துரதிருஷ்டவசமான நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.